அன்பான தேவ பிள்ளைகளே, ஆபிரகாமின் தேவன் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆபிரகாம் தேவனுக்காக, தேவனுடைய வாக்குத்தத்தத்திற்காக அவர் காத்திருந்தார். அவருடைய காத்திருப்பு நாட்கள் கழிந்து போனது, வருடம் கழிந்து போனது. ஆனாலும் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை தேவன் நிறைவேற்றி ஆசீர்வதித்து உயர்த்தினதை போல தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக ஆபிரகாமின் தேவன் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற வல்லவர். கம்பீரித்து பாடுங்க. கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்து பெரிய அற்புதத்தை செய்வார். ஆபிரகாமுக்கு தலைமுறையை கொடுத்து ஆசீர்வதித்தது உண்மை என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்களுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி ஆசீர்வதித்து உயர்த்துவார். கம்பீரமா பாடுங்க. ஆபிரகாமின் தேவன் அவர் என்னோடு கூட இருக்கிறார். ஆமென். நிச்சயமா ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஆசீர்வதித்து எப்படி தேவன் உயர்த்தினாரோ அதே போல உங்களையும் ஏசப்பா ஆசீர்வதித்து உயர்த்துவார். சோர்ந்து போகாதீங்க, எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடித்து மிகப்பெரிய ஒரு சாட்சியாக நிறுத்துவார். God bless you.